கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான வீடியோ பதிவில் இரண்டு விற்பனை பதிவு இருக்குங்க. ஒரு நாலு பல் இரண்டாம் ஈத்து கிர் மாடும், ஒரு நாலு பல் தலையீத்து ரெட் சிந்தி மாடும் விற்பனைக்கு இருக்குது. மறக்காமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். இரண்டு விற்பனை பதிவுகள் இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணலாம். ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல் இரண்டாம் ஈத்து அதிகபட்சம் பத்துலேருந்து பாஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று ஈனக்கூடிய ஒரு கிர் மாடோட விற்பனைங்க. மாடு அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று ஈனிடுங்க. நாலே பல் தான் மாடு. இன்னும் நாலு சிறும்பல் தெளிவாக இருக்குங்க. பல் போடாமே தலையீத்து கன்று ஈனிருந்தது. இப்போ நாலு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துல வந்து நிற்கிதுங்க. நாலு காம்பு அள்ளி வச்ச மாதிரிங்க. ஒரு நாளோட கறவைத்திறன் தலையீத்துல எட்டு டு ஒம்பது லிட்டர் கறந்துருக்கு. இந்த ஈத்து ஒம்பது டு பத்து லிட்டர் வருமே தவிர அது கீழே போகாதுங்க. உங்களுக்கு காபரியில் ஒரு கிரு வேணும், அதுவும் நாலு பல் இளம் பொருளாக வேணும், நல்லா செவலை வெள்ளையில் வேணும், அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமல் கறக்கலாம். ரொம்ப ரொம்ப பொறுமையான குணங்க. வட இந்திய நாட்டு மாடுகள் இடம் மாறினா ஒரு பத்து நாளைக்கு தண்ணி குடிக்காது, ஆளுங்களை முட்டும், புது ஆளுங்களை அப்படிங்கிறது பிரச்சனையும் இந்த மாடு கிடையாதுங்க. இப்போ நம்ம இடத்துக்கு வந்து மூணு நாட்கள் தான் ஆகுது. மாடு எவ்வளோ பொறுமையாக இருக்குன்னு பார்க்குறீங்க. மடிக்காலில் நீங்கள் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் வரலாங்க. அந்தளவுக்கு பொறுமையான மாடு. நாலே பல் தான் பட்டிருக்கு. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. மாடு இந்த மாடு கன்று ஈனிய பிறகு உங்களுக்கு நாலு காம்பில் பால் வரதுக்கான கேரண்டியும் கறவைக்கு நிற்கிறதுக்கான கேரண்டியும் நம்ம கொடுத்துர்லாங்க. நாலு காம்பில் ஒரு காம்பில் பால் வரல, மாடு கறவைக்கு நிற்கல அப்படின்னா மாட்டை நீங்கள் தாராளமாக நம்ம ரிட்டன் அனுப்பிச்சி விட்றலாம். உங்களுக்கு வேறு மாடு வேணாலும் மாற்றி கொடுத்துர்லாங்க. இல்லை பணம் வேணாலும் ரிட்டர்ன் பண்ணிடலாம். நாலு காம்பு கேரண்டியோட காபரியில் ஒரு நாலு பல் இடம் பொருளில் ஒரு கிரு வேணும் அப்படின்னா அந்த கிருரை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாட்டினோட விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டியில் இருக்குங்க. நீங்கள் வேணும்னா வந்து மாட்டை நேரில் பார்த்து செலக்ட் பண்ணிட்டு போகலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்ததாக நாலு பல் ரெட் சிந்தி மாடு ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அதையும் முழுசாக பாருங்கள். அடுத்ததாக நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் தலையீத்து கன்று ஈனி நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாட்களான ஒரு ரெட் சிந்தி மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டினோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் பட்டிருக்கு. இன்னும் நாலு சிறும்பல் இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. மாடு கறவைக்கு கால் அணைச்சி தாங்க கறக்கணும். கால் அணைச்சிட்டா மாடு பொட்டாட்டம் கறவைக்கு நிற்கும். புது இடம் மாறுது அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு மட்டும் முன்னாடி ஒரு ஆள் நின்று கறக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி மாடு உதையோ பின்னுக்கு நவுந்து போகிறதோ எந்த பழக்கமும் கிடையாதுங்க. மூக்கணாங்கயிறு குத்தி தான் நம்ம வீடு இடத்துக்கு வந்துச்சு. நம்ம மூக்கணாங்கயிறை விட்டு வெறும் முகர கயிற்றுல தான் வச்சுருக்கோம். அந்தளவுக்கு மாடு பொறுமையான மாடு. மாடு தற்போதைய கறவை திறன் காலையில் ஒரு அஞ்சு லிட்டரும் சாயந்தரம் ஒரு நாலு லிட்டரும் ஒம்பது லிட்டர் பால் கறந்துட்டு இருக்குங்க. கண்ணுக்குட்டி எப்படி இருந்தாலும் அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் பால் குடிக்கும். கண்ணுக்குட்டி நல்ல மேப்பில் தான் வச்சுருக்காங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. நம்ம இப்போ நம்ம கறக்கிற திறன் கறவை திறன் பத்து டு பதினோரு லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருக்கோம். ஆனால் இதோட கறவை திறன் ஒம்பது லிட்டருக்கு தோக்காதுங்க இடம் மாறினாலும்.
உங்களுக்கு ரெட் சிந்தி மாடு வேணும், நாலே பல் இளம் மாடாக வேணும் அப்படின்னா அந்த மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. நாலு காம்பும் நல்ல பூங்காம்புங்க. ப- காம்பு பார்க்க தான் பெருசாக இருக்கும். ஆனால் பைப்பில் வர மாதிரி பால் வருங்க. கால் அணைச்சி தான் பா மாடு கறவை கறக்கணும். மாட்டுக்கு நெத்தியில் மூணு சுழி இருக்குங்க. முக்கன் சுழி மாதிரி இருக்கும். ராஜாசானத்தில் ஒரு சுழியும் அதுக்கு கீழே ரெண்டு சுழி இருக்கும். கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. கொடைமேல் கொடையோ முன்பாடு பின்பாடு எதுவுமே கிடையாதுங்க. மாட்டுக்கு குறப்பழுது கிடையாது. மாடு வேணுங்கிற நண்பர்கள் மாட்டை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். மாட்டோட கறவை திறன் ஒம்பது லிட்டருக்கு நம்ம கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்க. ஆனால் ஒம்பது லிட்டருக்கு மேலே தான் அது கறந்துட்டுருக்கு. பத்து பத்தரை லிட்டரு கிட்ட கறந்துட்டுருக்கு. நம்ம கறவை திறனே ஒம்பது ஒம்பது லிட்டரு கறக்கிறோம். அது போக கண்ணுக்குட்டி குடிச்சிட்டு இருக்குங்க. கண்ணுக்குட்டி என்ன உடம்புல இருக்குன்னு நீங்களே பார்க்குறீங்க. வேணுக்கூடிய நண்பர்கள் மாட்டை நேரில் வந்து பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். மாட்டினோட விற்பனை விலை ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நாலு காம்பும் பூங்காம்பு ஒரு மாடு வேணும், அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. நன்றி, வணக்கம்.